Hi friends, welcome back to my channel. Tamil உறவுகள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எங்களோட Tamil new year எப்படி போச்சுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருஷம் Tamil new இயருக்கு பசங்க ரெண்டு பேருக்குமே ஸ்கூல் லீவு. முரளிக்கு மட்டும் ஆஃபீஸ் இருந்தது, அதனால் முரளி ஆஃபீஸ் போயாச்சு. பசங்க வந்து கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சாங்க, ஏன்னா வீட்டில் தானே இருக்காங்க. அதனால் முரளி மட்டும் சாப்பிட்டு கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் எங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன்.
எங்கள் அம்மா என்னது பாயாசம் செய்ய போகிறாங்க, செம்மையாக இருக்கும். எங்கள் அம்மா செய்ய பாயாசம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
நிஜமாலுமே வா. ஏய்,
ஆனால் நான் டேஸ்ட் பண்ணதே இல்லை. நான் அம்மா செய்த பாயாசம்
டேஸ்ட் பண்ணதே இல்லையா? அப்புறம் எப்படி உனக்கு டேஸ்ட்டாக இருக்கான்னு தெரியும்? பொய் சொல்கிறியா?
ஒரு வாய் குடிச்சல, அதுக்கு முன்னாடி குடிக்காமல் உங்கள்கிட்ட கொடுத்தல. செம்ம டேஸ்டியாக இருக்கும் உங்கள் பாயாசம்லாம்.
சரி
உங்களை மாதிரி ஒரு பாயாசம் டேஸ்ட் பண்ணுறே இல்லை. நீங்கள் தான் எனக்கு வேல்டோட செஞ்சு கொடுக்குறீங்க. நீங்கள் என் பாசமாக பார்த்துருக்கீங்க, சொல்லி தரீங்க பாசமாக.
சரிடா தான் போடா. நீ அளவுக்கு அதிகமாக அம்மாவை பெருமையாக பேசிட்ட, ஓடி போயிட்டு.
நீங்கள் தான் அம்மா.
சாமி கும்பிட்றதுக்காக சாமிக்கு பிரசாதம் தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அன்றைக்கி வந்து பால் பாயாசம் பண்ணி ஸ்வீட் பொங்கல் செஞ்சு சுண்டல் செஞ்சு சாமி கும்பிடலான்னு சொல்லி பிளான் பண்ணி ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். நான் ஊரில் இருக்கும் போது பார்த்துருக்கேன், தமிழ் நியூ இயரை விட இப்போலாம் வந்து இங்கிலீஷ் நியூ இயருக்கு தான் வந்து அதிகமாக நம்ம ஊரில் மக்கள் வந்து கிராண்டாக செலப்ரேட் பண்ணுறாங்க. என் பையன் பிறந்ததுக்கப்புறம் ஒரு 2 இயர்ஸ் சென்னையில் இருந்தேன். அப்போ எங்கள் வீட்டு பக்கத்துலேயே, நான் குடியிருந்த வீட்டு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது. ஒரு டைம் வந்து இங்கிலீஷ் new year வந்தது, ஜனவரி 1. அப்போ அதுக்கு அன்னைக்கு நைட்டு, அதாவது டிசம்பர் 31 நைட்டு கரெக்டாக 12 மணி அடிக்கிற சமயத்தில் அங்கே பக்கத்தில் இருக்க மக்கள்லாம் வந்து குளிச்சுட்டு புது ட்ரெஸ் போட்டுட்டு கையில் எண்ணெயெல்லாம் எடுத்துகிட்டு சாமி கற்பூரம் அந்த சாமி கும்பிட தேவையானது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பிரசாதம்லாம் நிறைய பேர் அன்றைக்கி கொடுத்தாங்க. முன்னாடி அந்த கோயிலுக்கு ஒரு விநாயகர் கோயில் இருந்து அந்த கோயிலில் போய் எல்லோரும் பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, இதெல்லாம் நம்ம தமிழ் நியூ இயருக்கு பண்ண வேண்டியதெல்லாம் இவங்க இங்கிலீஷ் நியூ இயருக்கு பண்ணுறாங்களே அப்படின்னு. அதே வீட்டில் தான் நான் இருந்தேன் Tamil new year வரும்பொழுதும். ஆனால் Tamil நியூ இயருக்கு எட்டி எட்டி பார்த்தேன், யாராவது வந்து அந்த மாதிரி பூஜை பண்ணுவாங்களான்னு. ஒருத்தருமே பூஜை பண்ணல. ஆஸ் யூஷுவல் டே மாதிரி தான் அவங்க டேலாம் போச்சு. இப்படி தான் நம்ம ஊரில் நிறைய பேர் வந்து தமிழ் நியூ இயரெல்லாம் விட்டுட்டு இங்கிலீஷ் நியூ இயரை மட்டும் நிறைய பேர் செலப்ரேட் பண்ணுறோம். இதே மாதிரி ஃபாலோ பண்ணி போய்கிட்டே இருந்தோம்னா இப்போ வர பசங்கள்லாம் Tamil நியூ இயர்னால் என்ன, நம்மளோட ஃபெஸ்டிவல் எல்லாத்தையும் மறந்து போயிடுவாங்க. அவங்களுக்கு நம்ம கல்ச்சர் எதுவுமே தெரியாமல் போயிடும். அதனால் நம்ம தான் நம்ம பசங்களுக்கு நம்ம கல்ச்சரை சொல்லித்தரணும். நம்ம இங்கிலீஷ் new year எந்தளவுக்கு கொண்டாடுறோமோ அதே மாதிரி நம்ம தமிழ் நியூ இயரையும் கண்டிப்பாக கொண்டாடணும். அதே மாதிரி நான் இங்கே மஸ்கட்டில் நிறைய பேரை பார்த்துருக்கேன். அவங்களோட மதர் டங் வந்து தமிழாக தான் இருக்கும். ஆனால் அவங்க வந்து வெளியில் வந்து அவங்க பசங்களோட பேசுகிறது முழுக்க முழுக்க இங்கிலீஷில் மட்டும்தான் பேசுவாங்க. தமிழில் ஒரு வார்த்தை கூட யூஸ் பண்ணவே மாட்டாங்க. அவங்க வந்து ஒருவேளை அந்த குழந்தைங்களுக்கு இங்கிலீஷ் ஃப்ளூயன்சி வரணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வீட்டில் அந்த மாதிரி பேசி பழக்கிருக்கலாம். அவங்களுடைய பசங்களெல்லாம் நான் பார்த்துருக்கேன், அவங்களால தமிழ் புரிஞ்சிக்க முடியுமே ஒழிய தமிழை ஃப்ளூயண்ட்டாக பேசவே மாட்டாங்க. அதாவது தமிழ் பேசவே மாட்டாங்க, ஆனால் அவங்களால தமிழ் புரிஞ்சிக்க முடியும். தமிழில் நம்ம ஏதாவது கேள்வி கேட்டாலும் அவங்க வெறும் இங்கிலீஷில் மட்டும்தான் பதில் சொல்லுவாங்க. நம்ம இங்கிலீஷ் பழக்கிறது முக்கியம்தான், அதுக்காக தமிழை சொல்லித்தராமல் இங்கிலீஷ் மட்டும் சொல்லித்தரணும்னு எந்த அவசியமும் கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். இந்த பாயாசம் செய்யும் பொழுது ஜவ்வரிசி இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா ஸ்லிம்மில் வச்சு வறுத்தா நல்லா குட்டி குட்டியாக பொரி மாதிரி உப்பி உப்பி வரும், பொரிஞ்சு வரும் அந்த ஜவ்வரிசி. அந்த மாதிரி வறுத்ததுக்கப்புறம் செஞ்சால் தான் வந்து அது கரைஞ்சி போகாமல், தண்ணியில் சூடு தண்ணியில் போட்டு நம்ம வேக வைக்கும் பொழுது கரைஞ்சி போகாமல் அப்படியே வந்து வெந்து நல்லா குண்டு குண்டு சின்ன சின்ன பால் மாதிரி வரும். அப்படியே போட்டால் கரைஞ்சி போயிடும், அது நல்லாவே இருக்காது. ஆனால் வறுத்து போட்டால் சீக்கிரம் வெந்துடும். அதே மாதிரி பால் அந்த குட்டி குட்டி ரவுண்ட் ரவுண்டு பால் மாதிரி தெரியும். அதுதான் சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும் பார்க்க. என் பொண்ணு பிறக்கறதுக்கு முன்னாடி அடிக்கடி வீட்டில் வந்து பாயாசம் வடை இந்த மாதிரி ஒட்டுக்கா சேர்த்து வச்சு செஞ்சு சாப்பிடுவோம். ஆனால் என் பொண்ணு பிறந்ததுக்கப்புறம் சுத்தமாக எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணியாச்சு. இந்த மாதிரி பாயாசம் வடை ஏதாவது செய்கிறதுனா ரொம்ப ரேராக தான் இருக்கும். அதாவது இந்த மாதிரி ஏதாவது பூஜை பண்ணுறது, சாமிக்கு மோஸ்ட்லி சாமிக்கு படைக்கும் போது மட்டும்தான் இந்த மாதிரி நான் பாயாசம் பண்ணுவேன். நார்மல் டேஸில் செய்கிறதே இல்லை. இந்த பால் பாயாசம் வந்து தண்ணி சேர்க்காம முழுக்க முழுக்க பாலில் செஞ்சால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தண்ணி சேர்த்தோம்னா அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மி தான் முழுக்க முழுக்க பாலில் செய்கிறத கம்பேர் பண்ணும்பொழுது. இப்போ நீங்கள் இந்த இதை வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஜவ்வரிசி கரைஞ்சி போகாமல் அந்த குட்டி குட்டி கிறிஸ்டல் பால் மாதிரி முழுசாகவே இது இருக்கும். அந்த செஞ்சதுக்கப்புறமும் அந்த பால் அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக சாப்பிடும் போதும் அந்த உருண்டை உருண்டையாக இருக்கும். தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் ஜவ்வரிசியை போட்டு வேக வச்சு அதில் வந்து சேமியாவை போட்டு வேக வச்சுட்டு ரெண்டும் ஒரு 90% வெந்ததுக்கப்புறம் அதில் பாலை போட்டு பால் நல்லா பொங்கி வரும் பொழுது சர்க்கரையை போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு நம்ம நல்லா நெய் 2 ஸ்பூன் விட்டு அதில் நல்லா முந்திரி நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் திராட்சையை போட்டுட்டு ஏலக்காயை போட்டுட்டு வறுத்து பாயாசத்தில் ஊற்றிட்டா சூப்பரான பால் பாயாசம் ரெடி. நான் அன்றைக்கி வடை எதுவும் செய்யலை. பருப்பு வடை நார்மலாக செய்வாங்க, ஆனால் நான் அதெல்லாம் எதுவும் செய்யலை. அதுக்கு பதிலாக சுண்டல் அப்புறம் ஸ்வீட் பொங்கல் இது மட்டும் தான் பிரசாதமாக செஞ்சேன். வடை செஞ்சிருந்தால் எனக்கு கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். என் பொண்ணு கேட்டுகிட்டே தான் இருந்தா வடை செய்யுங்கன்னு, ஆனால் நான் செய்யலை, என்னால் முடியல. நாங்கள் 3 பேர் தான், எங்கள் 3 பேருக்கு ஒரே நேரத்தில் நிறைய டிஷ் செஞ்சாலும் சாப்பிட முடியாது. அதனால் இன்னொரு நாள் செஞ்சுக்கலாம்னு சொல்லி விட்டுட்டேன். வீட்டில் யாராவது ஹெல்ப்புக்கு ஆள் இருந்தால் கண்டிப்பாக செய்யலாம். முரளி இருந்திருந்தால் கண்டிப்பாக செஞ்சுருப்பேன். தனியாக என்னால் செய்ய முடியல, அதனால் நான் விட்டுட்டேன். குக்கரில் வந்து ஸ்வீட் பொங்கலுக்கு பருப்பும் அரிசியும் ஒட்டுக்கா சேர்த்து வேக வச்சுருக்கேன்.
இதெல்லாம் சின்னதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுவா வேணும்?
அப்போ எது நான் போட்டுக்குவேன்?
இன்னும் போடாத ஒரு ரெட் கலரில் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த புதுசு இருக்கே, அதை யூஸ் பண்ணிக்க.
நோ.
இதை வேணும். இஷா, இன்னைக்கு என்ன டேடா?
தமிழ் புத்தாண்டு.
இதெல்லாம் கழட்டு கழட்டு அதெல்லாம்.
தமிழ் புத்தாண்டு.
தமிழ் புத்தாண்டுன்னா என்னடா?
New day, Tamil new day, new
New day, new year. என்னது? நம்ம Tamil new year இன்னைக்கு தான். என்னது?
Tamil new
இன்னைக்கு தமிழ் நியூ இயர்க்கு என்ன பண்ணணும் எல்லாரும்?
சாமி கும்பிடணும், சாப்பிடணும், தூங்கணும்.
குளிக்கிறது, புது ட்ரெஸ் போடுறது அதெல்லாம் சொல்லவே இல்லை. என்னடா குளிச்சுட்டு புது ட்ரெஸ் போடணும். நீ ஆல்ரெடி போட்ட ட்ரெஸ்ஸை தான் எடுத்து வச்சுருக்க. போடாத ட்ரெஸ் நிறைய பட்டு பாவாடை இருக்குது, அதை எடுத்து போட்டுக்கோ.
ஆனால் விரிச்சிட்டோமே அது.
நான் மடித்து வச்சிடறேன்டா.
சரி.
வேணும். கீழே இருக்க அந்த ரெட்டு, இந்த கீழே இருக்கிறதெல்லாம் போடல. அந்த ப்ளூவு அதெல்லாம் போடல. போட்டுக்கோ, அதை உள்ளே வச்சிடலாம். இது போட்டுக்கிறியா?
ஓகே.
பாப்பாவை குளிக்க வச்சு ட்ரெஸ் போட்டு விட்டு அவளை கொஞ்சம் ரெடி பண்ணிவிட்டு அதே சமயத்தில் side by side sweet pongal ready பண்ணிகிட்ருந்தேன். உண்மையிலே எனக்கு ஸ்வீட் பொங்கல் செம்ம சூப்பராக வந்திருந்தது. எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. உண்மையிலே எனக்கு நல்லா டேஸ்ட்டாக வந்துருச்சு. ரொம்ப நாள் கழித்து செஞ்சேன். பொங்கலுக்கு செஞ்சதுன்னு நினைக்கிறேன். பொங்கலுக்கு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் ஸ்வீட் பொங்கல் செய்கிறேன். ஆனால் அன்றைக்கி கூட சரியாக வரல. ஆனால் இன்றைக்கி வந்து செம்ம சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் சாமிக்கு அதே மாதிரி சுண்டல் வச்சு சுண்டல் செஞ்சு தாளிச்சிருந்தேன். அதே மாதிரி வீட்டில் இருந்த பழங்கள் மட்டும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு சாமி கும்பிட ரெடி பண்ணிகிட்ருந்தேன். நிறைய பேர் வந்து அதாவது நியூ இயர்க்கு, தமிழ் நியூ இயர்க்கு முன்னாடி நாள் நைட்டே வந்து இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ்லாம் எடுத்து வச்சு, ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்து வச்சு காலையில் எழுந்திரிச்சோடனே அதில் பார்க்கணும் அந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டேன். ஆனால் எங்கள் ஊரில் அந்த மாதிரி பழக்கம் இல்லை. ஒரு வேளை அப்படியே எல்லாம் செய்யாமல் விட்டு விட்டு பழக்கம் போயிருச்சா, இல்லை எங்கள் ஊர் பக்கம்லாம் அந்த பழக்கம் இல்லையான்னு தெரில. ஆனால் நான் காலையில் எழுந்திரிச்சி சாமி கும்பிடும்போது தான் ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு சாமிக்கு படைச்சேன். அடுத்த வருஷமாவது ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் முன்னாடி நாளே சாமிக்கிட்ட எடுத்து வச்சு காலையில் எழுந்த உடனே இந்த கனி காணுதல் செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசித்து வச்சுருக்கேன். பார்க்கலாம் அடுத்த வருஷம் என்ன ஆகுதுன்னு. மா, பலா, வாழை இதெல்லாம் மெயினாக வைப்பாங்க. நான் வந்து வாழைப்பழமும் மாம்பழமும் வச்சேன், பலாப்பழம் வைக்கல. ஏன்னா நாங்கள் இந்த வாரம் வீக்கெண்ட் வந்து தேர்ஸ்டேவே ஷாப்பிங்லாம் முடிச்சிட்டோம். அதனால் அதுக்கு அன்னைக்கு வாங்கி வச்சு அந்த பலாப்பழத்தை சாப்பிட்டா 2 நாள் கழித்து கண்டிப்பாக நல்லா இருக்காது. அதனால் நான் அதை வாங்கலை. இருக்கிற ஃப்ரூட்ஸை மட்டும் வச்சு சாமி கும்பிட்டேன் அன்றைக்கி. என் பொண்ணு பூஜைக்கு வந்து பயங்கரமாக ரெடி ஆகிட்ருக்கா. சாமி கும்பிட்றதுக்காக அவள் இருக்கிற என்னென்ன லிப்ஸ்டிக்கு, ஐலைனரு, மாய்ஸ்சரைசரு அழகாக பவ் எடுத்து போட்டு நல்லா மேக்கப் பண்ணியிருந்தா. ஆனால் அழகாக ரெடி ஆகிட்டா அவளே. இந்த ஃப்ரூட்ஸ் பிளேட்லேயே வந்து கண்ணாடி ஒன்று வச்சு அதில் வந்து கொஞ்சம் வீட்டில் இருந்த காசெல்லாம் வச்சு, அப்புறம் அந்த சில்லற காசெல்லாம் பித்தாளையில் சின்னதாக ஒரு கிண்ணி மாதிரி இருந்தது, அதில் வச்சு அரிசி, உப்பு, பருப்பு இதெல்லாம் வந்து இந்த குட்டி குட்டி பாட் மாதிரி எங்கிட்ட இருக்கும், அதில் தான் வச்சு அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தேன். அது பார்க்க சூப்பராக இருந்துச்சு.
தண்ணிக்குள்ளே என்ன போடணும்?
துளசி.
ஏய்,
துளசி நான் சொன்னேன், நீங்களே கருவேப்பிலை சொன்னீங்க.
ஆ, நான் கருவேப்பிலை சொன்னேனா?
ஆமாம்,
தண்ணிக்குள்ளே என்ன போடணும்?
துளசி நான் தான் கரெக்டாக சொன்னேன். துளசி நீங்கள் கருவேப்பிலைன்னு தப்பாக சொன்னீங்க.
ம், பூ பறிச்சுட்டு வந்துட்டியா?
ம்.
கவர் எடுத்துகிட்டு போல,
போட இந்த வீட்டை பூ கவர் எடுத்துட்டு.
அப்படியே பிடிச்சிட்டு வந்துட்டியா? போடாங்க.
ஐயோ விட்டாச்சு.
காஞ்ச பூலாம் பறிக்கக்கூடாது ரித்தி, ஃப்ரெஷ்ஷாக மட்டும் பறிச்சுட்டு வா.
ஜாமு.
செத்து கிடக்குமா?
தண்ணி இல்லாமல் ஹீட்டுக்கெல்லாம் செத்து கிடக்குமா.
பூனையா?
எனக்கு இங்கே சாமி பூக்கு பிரச்சனையே இல்லை. ஏன்னா வீட்டை விட்டு கீழே இறங்குனாலே ஃப்ளார் இருக்கும். அதனால் என் பையனை போய் பறிச்சுட்டு வர சொன்னேன். கீழே கார் பார்க்கிங்கில் அவன் போய் பறிச்சுட்டு வந்தான். அதை அழகாக சாமிக்கு அழகாக டெக்கரேட் பண்ணிட்டேன். அப்புறம் சாமிக்கு இலை போட்டு அதில் சாமிக்கு பொங்கல், பாயாசம், சுண்டல் எல்லாத்தையும் வச்சு சாமி கும்பிட ரெடி பண்ணிட்டேன். மோஸ்ட்லி இந்த மாதிரி நான் தனியாக சாமி கும்பிடவே மாட்டேன். ஏன்னா எல்லாமே முரளி வந்ததுக்கப்புறம் சாயந்தரமாக தான் சாமி கும்பிடுவோம் எதுவாக இருந்தாலும். இது வந்து தமிழ் நியூ இயரில் நம்ம காலையில் கும்பிடாம இது சாயந்தரம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கும்பிட்டு என்ன பண்ணுறதுன்னு எல்லாமே நானே ரெடி பண்ணி நானே சாமி கும்பிட ஆரம்பித்தேன். அந்த தேங்காய் உடைக்கும் போது தான் எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. சரியாக உடைப்பேனா உடைக்க மாட்டேனான்னு. ஓரளவுக்கு நல்லா உடச்சிருந்துச்சி, அழகாக வந்துருந்துச்சி. அதனால் நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். பசங்க ரெண்டு பேருக்கும் பயங்கர பசி. அதனால் அது சாமி கும்பிட்ட உடனே கொஞ்ச நேரம் கழித்து அங்கேயே உட்காந்து ரெண்டு பேரும் அந்த இலையிலே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்தளவுக்கு பசி.
நீ சொல்லு சார்.
எக்ஸலண்ட்.
சரி, இலையை அங்கே எடுத்துகிட்டு போயிடலாம். பாயசம் நல்லா இருக்கா தம்பி? எதிராக பிடிச்சிருக்கு அம்மா செஞ்சதில்?
பொங்கலும் இதுவும் இது பிடிச்சிருக்கு, இது பிடிச்சிருக்கு.
ம், ரெண்டுமே பிடிச்சிருந்துச்சா? ம்.
அன்றைக்கி ஈவினிங் கிளம்பி வெளியில் எங்கேயாவது போகலான்னு சொல்லி கிளம்பியிருந்தோம். பக்கத்தில் ரெட் டேக்கில் சேல் போட்டிருந்தாங்க. அதனால் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போனோம். ஆனால் எதுவுமே செட் ஆகலை. அதனால் அங்கேருந்து கிளம்பி பார்க்குக்கு போகலான்னு சொல்லி கொஞ்சம் நேரம் பார்க்குக்கு போனோம். நானும் என் பையனும் அங்கே வாக்கிங் போயிட்டுருந்தோம். என் பொண்ணு அங்கே இருக்க எல்லா கேமையும் வரிசையாக விளையாண்டுட்டு இருந்தா. நைட்டு ஒரு 10:30 11 o'clock இருக்கும். அது வரைக்கும் அங்கேயே விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.